தவறும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் கடவுளே அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அழியும் அரசமைந்தரிடம் உமது நீதி விளங்க செய்யும் உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக அவர்கள் உயிரை கொடுமையினின்றும் வன்முறையினின்றும் விடுவிப்பார் அவர்கள் ரத்தம் அவர் பார்வையில் விலை மதிப்பற்றது பவருக்காக இடையராது வேண்டுதல் செய்யப்படுவதாக அவர் மீது ஆசிகள் வழங்கப் பெறுமாறு நாள் முழுவதும் மன்றாடப்படுவதாக இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக கதிரவன் உள்ளவரையில் அவர் பெயர் நிலைப்பதாக எல்லா நாட்டினரும் அவரை நட்பேறு பெற்றவரன வாழ்த்துவராக எல்லா நாட்டினரும் அவரை நட்பேறு பெற்றவரன வாழ்த்துவராக எனக்கு ஊழியம் செய்வார்கள் ஆண்டவரே எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள் கிரியசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களே உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் திருப்பாடல் எழுபத்தி இரண்டை தியானிக்க இந்த நாளிலே நாம் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம் நீதியும் இரக்கமும் நிறைந்த அரசனை இவ்வுலகம் போற்றுகின்றது இந்த உலகம் உயர்ந்து பார்த்து வியக்கின்றது ஆகவே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரும்பும் ஒரு அரசன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் வழியாக ஆசிரியர் நமக்கு உணர்த்துகின்றார் ஏழைகளை காப்பவராக ஒதுக்கப்பட்டவர்களை விடுவிப்பவராக புறந்தள்ளப்பட்டவர்களை அரவணைப்பவராக நீதியோடு ஆளும் அரசனை பற்றி பேசுவதாக புகழ்வதாக இந்த திருப்பாடல் அமைகின்றது தேவனே அரசருக்கு உமது நீதியை தாரும் ஆகவே இந்த இறை அரசின் அடித்தளம் என்பது நீதியாக மட்டுமே இருக்க வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பமாக இருக்கின்றது ஆகவே ஒரு அரசன் என்பவன் தன்னுடைய மக்களை மதிக்கின்றவனாக தன்னுடைய மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்பவனாக அந்த மக்களை உண்மையாகவே நேசிக்கின்ற ஒரு அரசனாக நீதியும் நேர்மையும் தன்னுடைய இரு கண்களாக ஏற்று அவற்றின் வழியாக மக்களை உற்று நோக்குகின்ற ஒரு அரசனாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகின்ற செய்தி ஆகவே மனிதனை மதிக்கும் புனிதமாக்கும் புரிந்து கொள்ளும் ஒரு நீதியை நிலைநாட்டும் வேட்கை கொண்ட ஒரு அரசனாக ஒவ்வொருவரும் திகழ வேண்டும் என்பது இந்த திருப்பாடலின் பாடமாக அமைகின்றது தாமஸ் அக்வினாஸ் அவர்கள் மிக அழகாக நமக்கு எடுத்துரைக்கின்றார் அதாவது இரக்கம் இல்லாத நீதி கொடூரம் நீதி இல்லாத இரக்கம் பலவீனம் ஆகவே நம்முடைய புனிதர் நமக்கு எடுத்துரைக்கின்ற இந்த ஒரு கருத்தை நம்முடைய உள்ளத்திலே ஏற்று நாம் நீதி வழங்கும்போது இரக்கத்தோடு செயல்படவும் நாம் இரக்கத்தோடு செயல்படும் போது நீதியோடு நாம் அவற்றை வழங்கவும் இந்த நாளிலே இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார் ஒரு முறை வகுப்பறையிலே ஒரு மாணவன் எப்பொழுதும் தாமதமாக வந்து கொண்டே இருந்தானாம் ஆசிரியர் அவன் வரும்பொழுதெல்லாம் அவனது இரு கரங்களையும் நீட்டி அவனை தனது குச்சியால் எப்பொழுதும் அடித்துக் கொண்டிருந்தார் அவனுடைய இரு கரங்களும் அங்கு நிறமாக மாறுவதை கண்டு மற்ற மாணவர்கள் ஒரு பொழுது அந்த ஆசிரியர் எதற்காக இந்த மாணவன் இவ்வளவு தாமதமாக தினமும் வருகின்றான் என்பதை தெரிந்து கொள்ள ஒரு முறை அவனது வீட்டிற்கு அருகில் சென்று பார்த்தாராம் அங்கே உடல் ஊனமுற்ற அவனுடைய பெற்றோர்களுக்கு எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்து வெளியிலே மற்றொரு வீட்டுக்கு சென்று அங்கு வேலை பார்த்து அங்கிருந்து உணவு எடுத்துக்கொண்டு வந்து தனது பெற்றோர்களுக்கு இந்த மாணவன் பள்ளிக்கு வந்து சேருவதை இந்த ஆசிரியர் பார்க்கின்றார் மனமுடைந்து போகின்றார் அன்று வழக்கம் போல அந்த மாணவன் தாமதமாக வகு வகுப்பறைக்கு வருகிறார் தனது இரு கரங்களையும் நீட்டி தன்னை அடிக்குமாறு அந்த ஆசிரியரிடம் நீட்டுகின்றார் ஆனால் அந்த ஆசிரியர் கண்ணீர் மல்க அந்த சிறுவனின் இரு கைகளையும் தன்னுடைய கண்ணிலே பற்றி கொண்டு முத்தமிட்டு அழுது துடித்தாரான் அன்பன்னுக்குரியவர்களே பல நேரங்களிலே பிறருடைய வேதனைகள் வழிகளை நாம் தெரிந்து கொள்வதில்லை தெரிந்து கொள்ளாமல் அவர்களை நாம் தண்டிக்கின்றோம் தீர்ப்பிடுகின்றோம் அவர்களை பற்றி இல்லாது பொல்லாதெல்லாம் பேசுகின்றோம் ஆனால் அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் மனமுடைந்து போகின்றோம் ஆகவே ஒரு அரசன் என்பவன் தன்னுடைய மக்களை புரிந்து கொண்டு அவருடைய வழிகளை தெரிந்து கொண்டு அவர்களுக்காக தன்னையே அர்ப்பணிக்கின்ற ஒரு அரசனாக வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய விருப்பமாக இருக்கின்றது ஒடுக்குதலிலும் வன்முறையிலும் இருந்து மக்களை மீட்டு அவர்களின் உயிர்களை காப்பவராக ஒரு அரசன் திகழ்கின்றார் ஒரு அரசன் என்பவன் மக்களின் துன்பங்களில் தூரமாக இருப்பதில்லை மாறாக அவர்களுக்கு அருகிலிருந்து அவர்களுக்கு உதவி புரிகின்றான் துன்பங்களிலிருந்து அவர்களை விடுபட செய்கின்றான் அவர்களுக்கு விடுதலை தருகின்றான் அதைதான் இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அவர் எடுத்துரைக்கின்றார் ஒரு சமூகத்தின் உயர்வு அதன் வளவினர்கள் எவ்வாறு அந்த சமூகத்தால் நடத்தப்படுகின்றார்கள் என்பதில் இருக்கின்றது என்பதை நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மிக அழகாக நமக்கு எடுத்துரைக்கின்றார் ஆகவே நலிவுற்ற ஏழை எளியவர்களை நாம் மதிப்போடு மரியாதையோடு அன்போடு அவர்களை நேசித்து நாம் பார்க்கும் பொழுது அங்கே ஆண்டவருடைய உயர்ந்த இறை ஆட்சியின் மதிப்பீடுகளை மண்ணிலே நாம் விதைக்கின்றோம் மூன்றாவதாக ஆண்டவருடைய நாமம் என்றென்றும் நிலைத்திருப்பதாக என்கின்ற அந்த வார்த்தையோடு இந்த திருப்பாடல் முடிகின்றது ஆகவே உலக அரசர்கள் மறக்கப்படுவார்கள் ஆனால் இயேசுவின் நாமம் என்றும் நிலைத்திருக்கும் ஆகவேதான் புனித பெர்னாட் மிக அழகாக சொல்லுவார் இயேசுவின் நாமம் அது ஏதோ வெறும் வார்த்தையல்ல ஏதோ ஒரு சொல் அல்ல மாறாக அது ஒரு சக்தி அது ஒரு வல்லமை அது ஒரு ஆற்றல் ஆகவே நாம் அந்த இயேசுவின் வார்த்தையை அந்த இயேசுவின் நாமத்தை இவ்வுலகத்திலே எதிரொலிக்கின்ற மக்களாக அவருடைய உண்மையான சிலர்களாக வாழ இந்நாளிலே அழைக்கப்படுகின்றோம் நாம் இந்த நாளிலே இந்த திருப்பாடல் வழியாக சிந்திக்க வேண்டியது நாம் நீதியோடு நடக்கின்றோமா பலவீனமானவர்களுக்கு நாம் குரல் கொடுக்கின்றோமா நம் இதயத்திலே கிறிஸ்து இயேசுவை அரியணையில் அமர்த்தி அவரை அரசராக ஏற்று வாழுகின்றோமா இதை சிந்தித்துப் பார்ப்போம் இயேசு நம்முடைய இதயத்திலே அரசனாக இருந்தால் அவருடைய இரையாட்சி நம்முடைய வாழ்க்கையின் வழியாக அது தெரியும் ஆகவே நம்முடைய வாழ்க்கையின் வழியாக இயேசு நம்மை ஆளுகிறார் என்பதை உலகிற்கு தெரியப்படுத்த நம்மையே இறைவன் முன்னிலையில் அர்ப்பணித்து இறைவனின் உண்மையான மக்களாக வாழ முயற்சி செய்வோம் ஜெயிப்போமாக அன்பு இயேசுவே இதோ நம்முடைய அன்பு சீடர்களாக உம்மை எங்களுடைய இதயத்தின் அரியணையில் அமரச் செய்து நீரே எங்களில் ஆட்சி செய்கின்றீர் நீரே எங்களை வழிநடத்துகிறீர் என்கிற உண்மையை எங்களுடைய வாழ்வின் வழியாக எதிரொலிக்க பிறருக்கு பறைசாற்றிட வரம் தாரும் ஆமேன்